Hi friends, Ayyanar Thunai serial அடுத்தடுத்த எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சோழனுக்கு இந்த ரிசப்ஷன் அரேஞ்ச்மெண்ட்டில் எதுவுமே தெரியாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நிலா நம்ப மாட்டாங்க. எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு தான் நடக்குது அப்படின்னு அவங்க கேட்பாங்கன்ற பயத்திலேயே என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் அவர் பாட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாரு. இப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு என்கிட்ட சொன்னீங்களா? காலையில் நீ ஃபோன் பண்ணலைன்னு திரும்பவும் நானும் உங்ககிட்ட பணம் கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணேன். திரும்பவும் எங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஃபோன் பண்ணீங்க. நிலாவோட பேரை கேட்டீங்க. எல்லாமே நான் சொன்னேன். எதா யாராவது ஒருத்தராவது இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல, அவகிட்ட நான் ஏதாவது சொல்லி சமாதானப்படுத்திருப்பேன் அப்படின்னு. இரு இரு, எதுக்கு நீ அவங்கள சமாதானப்படுத்தணும்? உங்கள் ஒய்ஃப் தானே, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி ரிசப்ஷன் அரேஞ்ச் பண்ணால் சந்தோஷம் தானே படணும், எதுக்கு நீ மொதல் கோவப்படுற அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. எனக்கு என்னமோ உன் கல்யாணத்தில் சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவே அந்த பொண்ணு உங்களை காதலிச்சு தான் உன்னை காதலிச்சு தான் உன் கூட வந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு ஏன்டா இப்படி வயிறு எரியுது? நானும் அந்த பொண்ணும் எவ்வளோ சின்சியராக லவ் பண்ணியிருந்தா அவங்க குடும்பத்தை தேவையில்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருப்பா. அது இல்லை இப்போ விஷயம். ஆனால் அவங்க அப்பா என்ன நிலைமையில இருந்தாரு நேற்று, அந்த பொண்ணோட மனநிலைமை என்னன்றதை நம்ம யோசிக்கணும்ல. அவளுக்கு இதெல்லாம் விருப்பம் இருக்கா இல்லையான்னு நான் கேட்கணும்ல. ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா அவகிட்ட நான் பெர்மிஷன் கேட்டிருப்பேன் அப்படின்றாங்க. நீ அவன் பொண்டாட்டியை பற்றி மட்டும் யோசிக்கிறேன்னு, அது மட்டும் இல்லை விஷயம். இங்கே ஊரில் கண்டவன் கண்ட மேனிக்கு பேசுகிறான். இந்த ஊரில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி அப்படிங்கிற அங்கீகாரத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அண்ணன் கையில் இருந்த எல்லா காசையும் செலவு பண்ணி இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கு. அதுவும் ஒரு ஒருத்தரையாக போய் கூப்பிடும்போது எவ்வளோ அவமானப்படுத்தினாங்கன்னு தெரியுமா அப்படின்ட்டு பல்லவன் இருந்துட்டு, ஆமாண்ணே எப்படியெல்லாம் பேசினாங்க தெரியுமா, அதுவும் அத்தையும் பெரியப்பாவும் அவங்க வாயில் வரக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசி சாபம் விடுற அளவுக்கு பேசிட்டாங்க அப்படின்னு. இதுக்கு தான் நான் வேண்டான்னு சொல்கிறேன். வர்றவங்க என்ன எங்கள் ரெண்டு பேரையும் வாழ்த்திட்டு போக போகிறாங்களா? மூக்கு முட்டை தின்னுட்டு ஏதாவது சாபிச்சுட்டு தான் போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லடா விடுடா, நீ போய் நிலாவை சமாதானப்படுத்து, என்ன விஷயம்னு கேளு, இது வேண்டாம் அப்படின்னு அவங்க ஏதாவது சொல்கிறாங்கன்னா வேற ஏதாவது பண்ண முடியுமான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு. சரி சரி இவ்வளோ அரேஞ்ச் பண்ணிட்டீங்க, நான் போய் பேசுகிறேன், சமாதானப்படுத்துகிறேன், என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆனாலும் நம்ம சோழனுக்கு பயமாக தான் இருக்குது உள்ளே போகும்போதே. நிலா வந்து ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன் விஷயத்துக்கு இது உங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டு பயங்கரமாக கோவப்பட்டாங்க. ஸோ இந்த விஷயத்துலையும் அப்படி கேட்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு தான் போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் நிலா இருந்துட்டு, நீங்கள் ஏன் அவங்கக்கிட்ட சண்டை போட்டீங்க அப்படின்னு. பின் என்னங்க, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் விஷயமே இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது அப்படின்னு கேட்டீங்க, இப்போ இதையும் அப்படி தானே நினைப்பீங்க. ஆனால் விஷயம் என்னென்னா சத்தியமாக எனக்கு தெரியவே தெரியாது. காலையிலேருந்து எங்கள் அண்ணன் கிட்ட நான் மூணு டைம் ஃபோனில் பேசிட்டேன், ஒரு வாட்டி கூட சொல்லலை அப்படின்றாங்க. சரி சரி ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, உங்களுக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரியும்னுலாம் நான் நினைக்கல, உங்களுக்கு தெரியாதுங்கிறத நான் நம்புகிறேன் அப்படின்றாங்க. அது எப்படிங்க, நான் எந்த எக்ஸ்ப்ளனேஷனும் உங்களுக்கு கொடுக்கவே இல்லை, நீங்கள் நம்புறேன்னு சொல்கிறீங்க, மனசில் ஏதாவது வச்சுக்கிட்டு பேசுகிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது பண்ணி என்னை பழிவாங்க பிளான் பண்ணுறீங்களா? அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க, நான் ரொம்ப பாவம் அப்படின்னு. நீங்கள் பாவமா அப்படின்னு சிரிக்கிறாங்க. சரி சரி நீங்கள் ரொம்ப பாவம் தான், ஏன்னா நேற்று இங்கேருந்து போனதுலேருந்து திரும்பி வர்ற வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் அந்த டென்ஷனில் தான் இருந்திருப்பீங்க.
நான் திரும்பி உங்கள் கூட வருவேனான்னு கூட உங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ண சொல்லியிருப்பீங்க? இல்லை உங்ககிட்ட கேட்டிருந்தா நீங்கள் பண்ணுன்னு சொல்லியிருக்க மாட்டீங்கல்ல, அதை வச்சு தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. எப்படியோ இதையாவது நீங்கள் நம்புறீங்களே, அது வரைக்கும் சந்தோஷங்க அப்படின்றாங்க. சரி, இந்த ஊரில் இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத அங்கீகரிக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்க? எப்படியும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இல்லை இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே அப்படின்னு சோழனுக்கு அப்படியே உள்ளுக்குள்ளே அப்படியே ஃபெதரில் தட்டுற மாதிரி இருக்குது, அவ்வளோ சொ குளு குளுன்னு இருக்குது. உடனே நம்ம நிலா இருந்துட்டு என்னாச்சுங்க, ஏதோ ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன இருந்தாலும் உங்கள் மனநிலைமை என்னன்னு நான் யோசிக்கணும்ல அப்படின்ட்டு. ஐயோ ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். நம்ம ப்ராப்பராக வந்து நம்ம ரெண்டு பேரும் பிரியறதுக்கு என்னங்கிறத நம்ம யோசிக்கலாம். இப்போ எனக்கு வருத்தமாக தான் இருக்குது, இருந்தாலும் உங்கள் குடும்பமும் நீங்களும் எனக்காக எவ்வளவோ கஷ்ட கஷ்டங்களை தாங்கியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் உங்களுக்காக நான் பண்ணுனாதான் உங்களோட அவமானம் போகும்னா கண்டிப்பாக நான் அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க, நீங்கள்லாம் சாமியாக இருக்க வேண்டியவங்க அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. போதும் போதும், சரி நான் என்கிட்ட சாரீ வேறு இல்லை, வெளியே இருக்குல்ல அந்த சாரீ மட்டும்தான் இருக்குது, ட்ரெஸ்ஸே போட்டுட்டு வரவா சுடிதாரே அப்படின்னு கேட்குறாங்க. இருங்க நான் போய் சாரீ வாங்கிட்டு வந்துடவா அப்படின்ட்டு பேசிட்டு வெளியே வராரு. எங்கடா போகிற அப்படின்றாங்க. இல்லை அவங்கக்கிட்ட சாரீ எதுவும் இல்லையா, ரிசப்ஷன்னா கண்டிப்பாக சாரீ வேட்டி சட்டெல்லாம் வேணும்ல, அதான் நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அதெல்லாம் நாங்களே வாங்கிட்டோன்றாங்க. எப்படி வாங்கிட்டீங்க, அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது அப்படின்னு நிலா வந்து தயங்குறாங்க ப்ளவுஸை பற்றி பேசுறதுக்கு. உடனே அவங்க இருந்துட்டு இல்லைங்க நான் பக்காவாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் வேணா இந்தாங்க போட்டு போயிட்டு கட்டிட்டு வாங்க அப்படின்னு கொடுத்து அனுப்புகிறாங்க. இல்லைங்க அது வந்து அப்படின்னு, போங்க போங்க உள்ளே போங்க அப்படின்னு தள்ளி விட்டு. இப்போ நிலா இருந்துட்டு இந்த வீட்டில் பொண்ணே இல்லை, அதனால தான் உங்களுக்கு தெரியல புடவைனா ப்ளவுஸ் போடாமல் கட்ட முடியாதுன்னு அப்படின்ட்டு தலையை தலையை அடிச்சுக்கிட்டு கையில் இருக்கிறத தூக்கி பெட்டு மேலே வீசுகிறாங்க. ப்ளவுஸ் தனியாக போய் விழுது. எப்படி ப்ளவுஸு அளவெல்லாம் எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு நல்லா ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களோட பழைய ப்ளவுஸ் அதில் இருக்குது. ஓ பரவாயில்லையே, நல்லா தான் மூளை வேலை செஞ்சுருக்கு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அவங்க அழகாக சாரீ கட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு சும்மா கேஷுவலாக கட்ட தான் தெரியுது, அழகாக மடிப்பெல்லாம் வச்சு கட்ட தெரியல. அதனால கார்த்திகாவை ஹெல்ப்பு கேட்கலாமா அப்படின்ற மாதிரி தான் நம்ம சோழன் நினைக்கிறாரு. சரி நான் போயிட்டு அண்ணங்கிட்ட பேசிட்டு வரேன்னு. அண்ணங்கிட்ட பேசணுமா, அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன்னு சொன்னீங்களே அப்படின்ட்டு. அது அண்ணன் மேலே அந்த பொண்ணுக்கு ஒரு க்ரஷ்ஷு, எங்கள் அத்தை பொண்ணு தான், ஏதாவது ஒன்று பண்ணி வர வச்சிருவாரு, இருங்க நான் வரேன் அப்படின்ட்டு போய் சொல்கிறாங்க. சரி சரி இரு நான் வர சொல்கிறேன் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி கார்த்திகாவை வர வச்சு அவங்களுக்கு சாரியெல்லாம் அழகாக ஃப்ளீட்லாம் எடுத்து கட்டி விட சொல்கிறாங்க. அலங்காரம்லாம் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து மணமேடையில் நிற்கிறாங்க. ரொம்ப லேட்டாக தான் நடேசன் வராரு. வந்த உடனேயும் மகாலட்சுமியை பார்த்த மாதிரி இருக்குமா, நீ இந்த வீட்டோட மூத்த மருமகளாக இருக்கணும், இந்த வீட்டை எல்லா பொறுப்புகளையும் நீ தான் எடுத்து நடத்தணும், எல்லாரையும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கண் கலங்கி சொல்கிறாரு. ஏன்னா அவருக்கு அவங்க மனைவி ஞாபகம் வந்துருச்சு. இப்போது என்ன இவர் இவ்வளோ சென்டிமெண்ட்லாம் பேசுகிறாரு, இதெல்லாம் இவருக்கு வராதே அப்படின்னு அண்ணன் தம்பிங்க நாலு பேரும் பேசிக்கிறாங்க. இப்போது சேரன் இருந்துட்டு அப்பா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா, ஃப்ரேம் பண்ணி வீட்டில் மாட்டி வைக்கலாம் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாதது அப்படின்னு நம்ம பாண்டியன் சொல்கிறாரு. டேய் இருடா, இதெல்லாம் நினைவுகள்ரா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஃபோட்டோவில் நம்ம நிலா அப்படியே அழகாக வெக்கப்பட்டுக்கிட்டே நிற்கிறாங்க. நம்ம சோழனுக்கு அதை பார்த்து இன்னும் கொஞ்சம் குஷி ஆயிடுறாரு. இந்த இடத்துல நம்ம கார்த்திகாவும் நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. சேரன் கூப்பிட்டா கண்டிப்பாக அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்கன்ட்டு. இப்போ ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டாங்க, வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கார்த்திகாவோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க தூரமாக நின்று தான் பார்க்குறாங்க. ஃபங்க்ஷனுக்குள்ளே யாருமே நுழையில, சாப்பிடவும் வரல. கூப்பிட்டவங்களில் பாதி பேர் தான் வந்திருக்காங்க. வந்தவங்களும் சாப்பிட்டுட்டு சும்மா வந்து கை குலுக்கிட்டு கிளம்பிட்டாங்க. இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம நிலாவுக்கு இப்போ வரைக்கும் புரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் இந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த குடும்பத்தையும் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் பிடிக்காம போச்சு, அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தான். இவங்க கிட்ட கேட்டால் கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க, ஏதாவது ஒரு பொய் தான் சொல்லிடுவாங்க. நம்ம பேசாமல் அந்த கார்த்திகா பொண்ணுக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சைகை பண்ணுறாங்க. வர சொல்லி கூப்பிட்டு, எனக்கு ஒரு டவுட்டு, ஏன் இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் இந்த குடும்பத்து மேலே கோவமாக இருக்காங்க, ஏன் யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது இவங்க யாரையும் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு. எனக்கு பிடிக்காமையா இங்கே வந்திருப்பேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. ஆனாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் எப்படி எப்படி லவ் பண்ணீங்க, உங்கள் லவ் ஸ்டோரி சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு நம்ம கார்த்திகா கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் எதுக்குங்க, அது பெரிய கதை, அதை சொன்னால் நீங்கள் இங்கேயே தலை சுற்றி கீழே விழுந்துருவீங்க அப்படின்ட்டு. இப்போ நிலாவும் கார்த்திகாவும் இடையில ஒரு நல்ல பாண்டிங் வந்துருச்சு. ஆனால் நம்ம கார்த்திகா அந்த வீட்டு விஷயத்தை பற்றி சொன்னால் எங்கே சோழன் என்ன சொல்லி வச்சிருக்காருன்னு தெரியாமல் சொல்லி அவங்க ஏதாவது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு கார்த்திகா அப்படியே மழுப்பிட்டு கிளம்பிடுறாங்க. கண்டிப்பாக நம்ம நிலா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நடேசன் கிட்டேயோ இல்லை சோழன் கிட்டேயோ தான் இதை பற்றி பேசி ஆகணும். அப்படி ஏதாவது ஃப்ளாஷ்பேக் இருந்து அதில் இவங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஏதாவது விஷயம் இருந்ததுன்னா இவங்க எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க, குறிப்பாக அந்த வீட்டில் அவங்க சஸ்டெயின் பண்ண போகிறாங்களாங்கிறதே டவுட்டு. ரிசப்ஷனுக்கு அப்புறம் தான் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையே தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.